அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அறம் செய்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரிச்சம் பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ அதை நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வலதுகரத்தால் ஏற்று பிறகு நீங்கள் உங்களின் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலைபோல் உயரும் அளவிற்கு வளர்த்து விடுவான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அறம் என்னும் சொல்லுக்கு கடமை, கற்பு, புண்ணியம், தர்மம், கண்ணியம், நல்வினை என பல அகராதி பொருட்கள் உள்ளன. தமிழில் அறம் என்ற சொல் தோன்றுவதற்கு முன்பு பழமொழி, முதுமொழி, மூதுரை, வாயுரை, வாழ்த்து, நன்று, நன்றி, நன்மை, நல்லது, முறை, முறைமை, நயம், நன்னெறி, நெறி ஒழுக்கம், கடமை போன்ற சொற்கள் கையாளப்பட்டு வந்துள்ளன. அறம் என்பது நல்லதை செய்தலும் அல்லவை கடிதலும் எனலாம். அந்த வகையில் மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதியை அறம் என கூறலாம். வள்ளுவர் அறத்துப்பாலில் இல்லறம் துறவறம் என பகுத்து இல்லறத்திற்கு முதன்மை கொடுத்து இருவகையாருக்கும் தனித்தனியாகவும் பொதுவாகவும் அறங்கள் கூறியுள்ளார். இன்முகத்துடன் விருந்தினரை வரவேற்றல், பணிவான பேச்சு, நன்றி அறிதல், தன்னடக்கம், பொறாமையின்மை, பயனில பேசாமை, பயனில்லாதவைகளை பேசாமை, தீயன செய்ய மனம் கூசுதல், உலக நடைமுறை அறிந்து செயல்படல், இப்படி அதனுடைய விஷயங்களை இல்லத்தாரின் பண்புகளாக போதித்து காட்டுகின்றார்கள். சங்க இலக்கியங்களில் அறம் என்ற கருத்தாக்கம் பரவலாக இடம்பெற்றுள்ளது. சங்க இலக்கியங்கள் அனைத்தும் அகத்தையும் புறத்தையும் பாடினாலும் அவற்றோடு அறத்தை இணைத்தே பாடியுள்ளனர். இந்த உலகத்தில் ஒருவருக்கு அறம் செய்வதை காட்டிலும் மிகுந்த செல்வம் இல்லை. அறமானது அறிவு வரும்போது காக்கும் அழியாத துணையாகும். அறம் மனிதனுடைய ஆயுள் காலத்தை அதிகரிக்கக்கூடியது. அறத்தை நாம் எந்த காலகட்டத்திலேயும் நமக்கு முக்கியமானதாக கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். மனிதன் தன் வாழ்வில் அறத்தினை கடைபிடிப்பது இன்றியமையாததாகும். ஒழுக்கமுள்ள வாழ்வினை வாழ்ந்து வாழ்வில் வளம் பெற அறப்பண்புகளை மனிதர்களுக்கு மத்தியிலே வளர்த்து கொள்ள வேண்டும். இதுவே இஸ்லாமும் மற்ற இலக்கியங்களும் கூறுகின்ற விஷயங்கள் என்பதை புரிந்து வாழ்வதற்கு தகுந்த படிப்பினையாக அமைய பெற்றிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இஸ்லாமிய மார்க்கம் அறம் செய்தல் என்பதை ஒரு கடமையாக சொல்லித் தருகிறது. ஒருவர் தன்னுடைய பொருளாதாரத்தில் இவ்வளவு பொருளாதாரத்தை அறம் செய்துவிட வேண்டும் என்று தெளிவாக வழிகாட்டுகிறது. அறம் குறித்து உண்டான கடமைகளை தெளிவுபடுத்தி அறத்திற்கு உண்டான முக்கியத்தை தர்மம் என்கின்ற பெயரால் இஸ்லாம் வழிவகுத்து கொடுக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அறம் செய்து அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்கின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.